கிணத்துக்கடவு தினசரி மார்க்கெட்டில் வாழைத்தார் வரத்து அதிகரித்துள்ள நிலையில் செவ்வாழை விலை உயர்வை கண்டுள்ளது. பிப்ரவரி 28ஆம் தேதி நிலவரப்படி செவ்வாழை கிலோ 80 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. கிணத்துக்கடவு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் வாழை பயிரிடப்பட்டு அறுவடை செய்யப்பட்ட வாழைத்தார்கள் தினசரி மார்க்கெட்டிற்கு கொண்டுவரப்பட்டு ஏல முறையில் விற்பனை செய்யப்படுகிறது. தற்போதைய விலை நிலவரப்படி செவ்வாழை கிலோ 80 ரூபாய்க்கும், நேந்திரன் கிலோ 40 ரூபாய்க்கும், ரஸ்தாலி கிலோ 45 ரூபாய்க்கும், பூவன் கிலோ 30 ரூபாய்க்கும், கதலி கிலோ 35 ரூபாய்க்கும், சாம்புராணி கிலோ 40 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கடந்த வாரத்துடன் ஒப்பிடும்போது செவ்வாழை ரூபாய் 20 உயர்ந்துள்ளது. ரஸ்தாளி சாம்பிராணி ரூபாய் 5 உயர்ந்துள்ளது. நேந்திரன் பூவன் ரூபாய் 15 குறைந்துள்ளது. கதலி ரூபாய் 5 குறைந்துள்ளது. வாழைத்தார் வரத்து அதிகரித்துள்ள நிலையில் செவ்வாழை விலை உயர்ந்துள்ளது. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியை அளித்துள்ளது. அதே நேரத்தில் மற்ற வகை வாழைத்தார்களின் விலை குறைந்திருப்பது நுகர்வோருக்கு சாதகமாக அமைந்துள்ளது.